வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸை நம்ம பேசிட்டே வரோம். ஸோ இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு நாட்களுக்கும் மேலே மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்ல க்ளோஸ் ஆகுறத பார்க்குறோம். ஸ்பெசிஃபிக்காக இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா மார்க்கெட் வந்து twenty five thousand three hundred அந்த ரேஞ்சை டச் பண்ணதையும் பார்க்குறோம். ஸோ ஓவராலாக மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? ஏன் திடீர்னு இந்த டவுன் ட்ரெண்ட் சார்?
கணக்கு தான். இருபத்தொம்பதாவது வாரம் மேலே போயிடுவான், டைம் டு தீபாவளி மேலே போயிடுவான்னு சொல்லிட்டு ஏப்ரல் நாலாம் தேதி சொன்னேன். கரெக்டாக இருபத்தொம்பதாவது வாரம் மேலே போயிட்டான். ஸோ அந்த டைம்க்கு அந்த ஹையை அடிச்சிட்டான் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் ஹையர் ஹை கொடுக்கல அப்படின்னாக்கா கீழே இறங்க தான் ஆகணும். டோ தியரி அப்படின்றது ஹையர் ஹை கொடுத்துட்டே இருந்தால் தான் மேலே போயிட்டே இருக்கும். ஒரு லோயர் ஹை கொடுத்தான் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் திருப்பி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அந்த கான்செப்டில் இறங்கியிருக்கு. போன இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பேன், அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி மார்க்கெட் ஆல் டைம் ஹைக்கு மேலே க்ளோஸ் பண்ணலனாக்கா டீசென்ட் கரெக்ஷன் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இருபத்தாறாயிரத்தி நூற்றி நாலு தான் இப்போ ரீசன்ட் ஸ்விங் ஹை. இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு தாண்டலை, அதனால் கீழே இறங்கியிருக்கான். மார்க்கெட் இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படின்னு ஒரு கிரிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குது. இதை உடச்சானாக்கா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு. இந்த நம்பர் பார்த்தா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினொன்னுலேருந்து நீங்கள் ஒரு ஃபிபனாச்சி ரேஷியோ எடுத்தீங்க அப்படின்னாக்கா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்னு ஒரு நம்பர் வரும். இந்த நம்பரை பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது வரைக்கும் போயிட்டு மார்க்கெட்டை திரும்புறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது இங்கேருந்தே மேலே போகணுன்னாக்கா இன்னைக்கு க்ளோஸ் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முப்பது. ஓகே, நேத்தியோட லோ இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நீ கரெக்டாக ஒரு நேத்தி க்ளோஸுக்கும் இன்னைக்கு க்ளோஸுக்கும் ஒரு ரெண்டு பாயிண்ட் வித்தியாசத்தில் க்ளோஸ் ஆகிருக்கான். நேத்தி லோக்கும் இன்னைக்கு க்ளோஸுக்கும் ரெண்டு பாயிண்ட் வித்தியாசத்தில் க்ளோஸ் ஆகிருக்கான். ஸோ இன்னியோட லோவை மண்டே உடைக்கலை அப்படின்னா இங்கேருந்து ரிவர்ஸ் ஆக சான்ஸ் இருக்குது. இன்னியோட லோ உடைச்சிட்டான் அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராப்ளி இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தொன்று தொட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மூச்சு எடுத்துட்டு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த நம்பர்ஸ் எல்லாம் சொல்றீங்கல்ல சார், இந்த ஒரு லெவலில் மீட் பண்ணா இது நடக்கும் அப்படின்னு. ஸோ இந்த நம்பர்ஸை நீங்க அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு விஷயம் சொல்றீங்க. இன்னொரு பக்கம் இந்த இன்டர்நேஷ்னல் லெவல்ல நடக்கிற நியூஸ், இந்த ரெண்டும் எங்க மீட் அவுட் ஆகுது? இதை நாங்க ஃபாலோ பண்ணணுமா? அதாவது இந்த அனலைசிஸை ஃபாலோ பண்ணணுமா, இல்லை இன்டர்நேஷ்னலா நடக்கிற நியூஸ் அதோட இம்பாக்ட் அதை ஃபாலோ பண்ணணுமா? எது பெஸ்டா இருக்கும்?
இந்த இந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்ணும். இந்த நம்பர்ஸ் தான் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸையே ட்ரிகர் பண்ணும்.
ஓகே.
பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சைனாவில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பறந்ததுனாக்கா சிக்காகோவில் வந்து புயல் வரும் அப்படின்வாங்க இல்லையா? காற்று வந்ததா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட பாடிருப்பாங்க இல்லையா? கொடியை சேர்ந்தால் காற்று வந்தால், காற்று வந்தால் கொடியை சேர்ந்தால், we don't know எது எதுக்கு காரணம்னு தெரியாது. பட் நம்பர்ஸ் தான் கீ.
ஓகே.
டோ தியரி, நம்பர்ஸ் இதுதான் கீ. இதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம் இல்லையா? இருபத்தொம்பதாவது வாரம் போகும்னு சொன்னேன். கரெக்டாக இருபத்தொம்பது வாரம் ஹை அடித்தான். அந்த ஹையை அடித்த உடனே அதை தாண்டலை, ஹையை ஆல் டைம் ஹையை தாண்டலை. தாண்டலை அப்படின்னா கீழே விழுந்துருவோம்.
ஓகே.
இது வந்து வித்தவுட் ஃபெயில் எல்லாத்துலேயும் நடக்கும். கோல்டுக்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு ஆல் டைம் ஹை அடிச்சிருப்பான். ரெண்டாவது வாட்டி அது பக்கத்தில் போயிட்டு ஒரு ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் மிஸ் பண்ணான். அங்கேருந்து நானூற்றி ஐம்பது ஐநூறு பாயிண்ட் கீழே விழுந்துச்சு இல்லையா? ஸோ கன்சிக்யூட்டிவ் ஹையர் ஹை கொடுத்தாதான் மார்க்கெட்டால் சஸ்டைனே பண்ண முடியும். அது பண்ணலை அப்படின்னாக்கா கீழே இறங்கும். இதை எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம ட்ரேட் பண்ணால் ஜெயிக்கலாம்.
அப்போ இந்த இன்டர்நேஷனல் நியூஸஸோட ரோல் என்னவா இருக்கு சார்? ஏன்னா நம்ம டாரிஃப் வந்தப்போ ஒரு ஒரு ஜ ஒரு ஜர்க் ஆகுறத பார்க்குறோம். இல்ல வேற ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்ததுன்னா மார்க்கெட் மேல போறத பார்க்குறோம். ஸோ இதோட ரோல் என்னவா இருக்கு?
இது லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி ஒரு தீனி போடுறது தான் வேலை.
ஓகே.
ஒரு காரணம் வேணும்ல, ஓகேவா? That's a saying, எமன் வந்து அவன் பேரில் பழி வச்சுக்க மாட்டான் அப்படின்வாங்க. ஓகே, அதாவது எல்லாரும் சா சாகிறதுக்கு காரணம் யமன் தான், கரெக்ட் தானே? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த இந்த டிசீ டிசீஸால் செத்துட்டான், அந்த டாக்டர் சரியில்லை செத்துட்டான், அந்த ஆஸ்பத்திரி சரியில்லை செத்துட்டான், இது மாதிரி ஏதோ ஒரு க சொல்லிட்டு இருப்போம். எமன் மேலே பழி கிடையாது.
ம்.
ஓகே, மார்க்கெட்டுக்கு மார்க்கெட் மேலே பழி வச்சுக்காது. ட்ரம்ப் சொன்னாருன்னு சொல்லிட்டு இறங்கும், ட்ரம்ப்பு சொல்லலைன்ட்டு ஏறும் இல்லையா? ஏதோ ஒரு காரணம் வேணும். அந்த அதுக்கு ஒரு காரணம் தான். மார்க்கெட் இப்படி தான், மேலே ஏறும் கீழே இறங்கும், மேலே ஏறும் கீழே இறங்குறதால தான் மார்க்கெட் நடக்குது. ஒரு இசிஜி மாதிரி, இசிஜி ஃப்ளாட்டாக இப்படியே இருந்ததுனாக்கா ஆல் டெட்டு. மேலே ஏறி கீழே இறங்கி இது இருந்தால் தான் லைஃப். மார்க்கெட்னா ஏற்றம் இருக்கும் இறக்கம் இருக்கும், அது இருந்தால் தான் மார்க்கெட்டு. இல்லாட்டி market will be dead.
Okay. அடுத்தது எஃப்ஐஐஸ். பொதுவாவே நம்ம இந்தியன் மார்க்கெட்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்ததுலேருந்து எஃப்ஐஎஸ் நிறைய வெளியில போறாங்கங்கிறத பேசுறோம். ஸ்டில் எஃப்ஐஎஸ்க்கு இந்தியா அட்ராக்டிவா இல்லையா சார்?
இந்தியா அட்ராக்டிவ், ஆனால் இந்தியாவில் நிறைய மேனிப்புலேஷன் நடக்குது, அன்இமேஜினபிள் மேனிப்புலேஷன் நடக்குது. நேத்திக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நேத்திக்கு தேர்ஸ்டே அன்னைக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு புட்டு. ஓகே, இது வந்து ஐடிஎம் டெல்டா ஒன் புட்டு. நிஃப்டி வந்து நாற்பது பாயிண்ட் கீழே இறங்குறான். இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்து, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாயிண்ட் கீழே இறங்குறான். இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு புட்டு டெல்டா ஒன் புட்டாக இருக்க வேண்டியது ஐம்பது பாயிண்ட் ஏறணும், அட்லீஸ்ட் நாற்பது பாயிண்ட் ஏறணும். ஒரே ஒரு பாயிண்ட் ஏறணும்.
ஓகே.
ஓகே, இருபத்தஞ்சாயிரத்தி பத்துலேருந்து திருப்பி இருபத்தஞ்சு அறுபது போகிறான். இந்த ஐம்பது பாயிண்ட் மூவ்மெண்ட்டும் இறங்கணும்ல, இறங்கவே இல்லை, அஞ்சு பாயிண்ட் ஏறுறான். ஸோ ஒரு ரூல் வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், நான் ஃபாலோ பண்ணணும். மார்க்கெட்டில் பிளாக் ஷோல்ஸும் ரூல் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ரூலை ஃபாலோ பண்ணு தான் நீங்கள் நானும் ட்ரேட் பண்ணுவோம். ஓகே, பெரிய ஆட்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஃபாலோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, நான் வந்து அதுபடி நடக்க விட மாட்டேன்.
அப்படின்னாக்கா தோற்றுருவோம்ல நாம. ஏன் மார்க்கெட்டில் மக்கள் தோக்குறாங்க? தொண்ணூறு பர்சன்ட் தோ மக்கள் தோக்குறாங்கன்றாங்க. தொண்ணூறு பர்சன்ட் பீப்புள் முட்டாளா மக்கா? அதில் அட்லீஸ்ட் ஒரு இருபது முப்பது பர்சன்ட் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மார்க்கெட்டில் இருப்பாங்கல்ல, ரூல்ஸ் தெரியும்ல, மார்க்கெட் இப்படின்னு தெரியும்ல. அந்த முப்பது பர்சன்ட் பீப்புளும் தோக்குறாங்க அப்படின்னாக்கா என்ன காரணம்? இந்த முப்பது எல்லாருமே மார்க்கெட்டில் ஒரு ரூல், டிஃபைன்ட் ரூல் இருக்குது, அந்த ரூலை ஃபாலோ பண்ணுறாங்க. மார்க்கெட் மேக்கர்ஸ் அந்த ரூலை வயலேட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஓகே, நான் வந்து கொஞ்சம் ஜோக்காக கேட்கறது உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு மண்ணு கிண்ணு கடத்துறீங்களா வாழ்க்கையில்?
இல்ல சார்.
கனிம வளம் ஏதாவது கடத்துறீங்களா?
இல்ல.
இல்லாட்டி ஏதாவது பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறீங்களா?
இல்ல சார்.
நாமெல்லாம் வாங்கினது இல்லை இல்லையா? நாமெல்லாம் தப்பு பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளை கேஸ் போட்டுருவாங்க. We cannot escape the law. Conductor அஞ்சு பைசா திருப்பி தரல, பத்து பைசா திருப்பி தரலன்னு சொல்லிட்டு ஆறு மாதம் சஸ்பென்ஷனு, பத்தாயிரம் ஃபைனு. ஓகேவா? பெரிய ஆட்கள் பெரிய பெரிய தப்பு பண்ணுறாங்க, அன்னிமேஜின் தப்பு பண்ணுறாங்க பார்க்குறீங்களா? இன்னைக்கு உலகம் என்ன ஆகி போச்சுனாக்கா, ஒன்று நீங்கள் பெரிய ஆளாக இருந்தால் தப்பு பண்ணணும், இல்லை பெரிய லெவலுக்கு தப்பு பண்ணணும். ஒரு இருபதாயிரம் கோடி தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் பொழைச்சிப்பீங்க. மார்க்கெட்டில் அது மாதிரி தான் ஆகிப்போச்சு. Market makers are making mockery of the systems. Okay, நேற்றுக்கு சொன்னது கிளாசிக் எக்ஸாம்பிள். இது ஒரு இருபது முப்பது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்ஹ்ம்.
SEBI கூட மெயில் அனுப்பியிருக்கேன். ஓகே, யார் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு தெரில. பட் இதை மாதிரி நடந்துட்டு இருக்கு. பயப்படுறாங்க பெரிய ஆட்கள். இங்கே இவங்க ரூலை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பைசா போட்டுவிட்டு போட்ட உடனே பைசா உருவிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு biggies are worried. India is very promising.
Okay.
இவங்க எஃப் அண்ட் ஓல வரத்துக்கு பயப்படுறாங்க. எஃப் அண்ட் ஓல they used put big money மேனிப்புலேட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எஃப் அண்ட் ஓல போட்டால் அதை எஃப்ஐஎஸ் மேனிப்புலேட் பண்ணுறத விட நம்ம மக்கள் ஜாஸ்தி மேனிப்புலேட் பண்ணுறதால எஃப் அண்ட் ஓ பக்கம் வரத்துக்கு பயப்படுறாங்க. நிறைய ஈக்விட்டி பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு இருக்கு.
அ இப்போ நீங்க இந்த மேனிபுலேஷன் நடக்கிறத சொல்றீங்க. செபிக்கு இதுல என்ன ரோல் இருக்கும்? SEBI என்ன ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
ஒன்றும் எடுக்கிறது இல்லையே.
ஓகே. என்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க இந்த data integrity they should match இல்லையா? டேட்டா இன்டெகிரிட்டி இல்லைன்னா அதுக்கப்புறம் என்னத்தை பண்ண முடியும்? சரி, பிளாக் ஷோல்ஸ்னு ஒரு ரூல் இருக்குது, அந்த ரூல் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். மார்க்கெட் அந்த ரூலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன் இல்லையா? மார்க்கெட் அந்த ரூல் ஃபாலோ பண்ண மாட்டேங்குது. கிளாசிக் எக்ஸாம்பிள் நேத்திக்கு தான்.
ஓகே.
இதே மாதிரி காலு கால் வந்து மார்க்கெட் வந்து அறுபது பாயிண்ட் கீழே விழுது. ஓகே, அறுபது பாயிண்ட் கீழே விழுந்தா கால் வந்து அட்லீஸ்ட் முப்பது பாயிண்ட் கீழே விழணும்ல. I T M delta point nine delta call அஞ்சு பாயிண்ட் கீழே விழுது. ஸோ ரைட் பண்ணுறவனுக்கும் பைசா கிடையாது, புட்டு வாங்கினவனுக்கும் பைசா கிடையாது. ஸோ ரொம்ப கிளியர் மேனிப்புலேஷன் நடக்குது அன்இமேஜினபிள் ஸ்கேலில். இந்த சரி, இது இல்லிக்விட் ஷேராக இருந்தால் கூட இப்படி நடக்கும். சரி, நான் இருபத்தெட்டாயிரம் புட்டு வாங்குறேன், மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அதில் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம், இல்லிக்விட் ஆப்ஷன் சொல்லிட்டு. இது இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு புட்டில் மூணு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் வால்யூம்.
அப்படின்னா ஒரு ஒரு செகண்டுக்கும் there's a pier. ஒரு பத்தாயிரம் குவான்டிட்டி வாங்குறதுக்கு பையர் இருக்கான். ஸோ அதை மாதிரி ஹைலி லிக்விட் கான்ட்ராக்டில் இந்த அளவுக்கு நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் மேனிப்புலேஷன் இருக்குது. இந்த மேனிப்புலேஷனை பார்த்து எஃப்ஐஎஸ் பயப்படுறாங்க. அன்லஸ் அதர்வைஸ் நம்ம வந்து இந்த டேட்டா இன்டெகிரிட்டி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், at least with tolerance of two three percent. ஏன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டாலரன்ஸ் கொண்டு வர முடியாது, ரெண்டு பர்சன்ட் டாலரன்ஸ்லையாக கொண்டு வந்தால் தான் we can attract foreign people. இந்த அனாமலி இருக்கிற வரைக்கும் மக்கள் வரத்துக்கு பயப்படுவாங்க. இப்போ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்கு நானே பயப்படுறேன், ஸ்கேலப் பண்ணுறதுக்கு பயப்படுறேன். ஓகேவா? ஒரு நூறு லாட் போயிட்டு நூறு லாட்டுக்கு நாற்பது ரூபா ஒரு திருட்டான்ச்சிங்க.
ம்.
நாம முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்தோட பைசாவை ஒரு நாளில் எடுத்துருவாங்கல்ல. So even biggies are worried to scale up. நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணுறதுக்கு பயந்தீங்கன்னாக்கா பைசா உள்ள வராதுல்ல. இதுதான் ப்ராப்ளம்.
ஓகே. யூஎஸ்ல ஃபெட் ரேட் கட் பண்ணப்பவா இருக்கட்டும், இல்ல இங்க வந்து ஜிஎஸ்டி கன்செஷன் குடுக்குறாங்க, ஐடிஆர் கன்செஷன் இதெல்லாம் வரும்போது மார்க்கெட்ல இன்னும் நிறைய பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பேசணும். பட் இந்த மாதிரி நியூஸ் எதுவுமே மார்க்கெட்ல அவ்வளோ பெரிய பணத்தை கொண்டு வரலையே சார். இதுக்கும் நீங்க சொல்ற மாதிரியான இந்த மேனிபுலேஷன்ஸ் காரணமா இருக்குமா?
Bihar election, that's one big news. ஏன்னா எல்லாருமே வந்து எப்பயுமே ஒரு நெகட்டிவிட்டி தான் கீ. ஒரு பார்ட்டி ஜெயிக்கணும்னா அந்த பார்ட்டி ஜெயிக்காதுன்னு சொன்னாதான் வந்து மக்கள், போலரைஸ் ஆன மக்கள் கன்சால்டேட் ஆகி ஓட்டு போடுவாங்க. வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருப்பார். He was Mamata Banerjee's strategist, poll strategist. அவர் வந்து ஃபோனில் யார்கிட்டயோ பேசுகிறத லீக், அவரே லீக் பண்ணி விட்டார். ரொம்ப பயமாக இருக்குது, மம்தா பானர்ஜி வந்து ரொம்ப பேத்தட்டிக்காக தோற்றுருவாங்க போல இருக்கு, இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கூட வராது போல இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு லீக் வீடியோ. இது என்ன ஆச்சு அப்படின்னாக்கா என்டையர் முஸ்லீம் பாப்புலேஷனை கால்வனைஸ் பண்ணி, ஐயோ மம்தா பானர்ஜி தோத்துட்டாங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஊருக்கு போகாமல் இருந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டாங்க. இதே தான் மகாராஷ்டிராவில் நடந்தது. B J P will not win even twenty seats அப்படின்னு ஒரு பொருளி. ஓகே, இது என்டையர் ஹிந்து கன்சால்டேஷன் ஆகி ஓட்டு போட வச்சிருச்சு. ஓகே, பீகாரில் அதே நடக்குது. இப்போ சொல்லிட்டு இருக்காங்க நெக் டு நெக் ரேட் நடந்துட்டு இருக்கு, மோஸ்ட்லி வந்து பிஜேபி தோத்துரும், U P A is leading by some twenty percent அப்படின்னு நிறைய பொருளை சுற்றிட்டு இருக்கு. அதனால தான் மார்க்கெட் விழுதுன்ட்டு வேற எல்லாரும் பார்க்குறாங்கல்ல, ஐயோ பிஜேபி தோத்துனா என்ன பண்ணுறது அப்படின்னு பயத்தில் தே மே கால்வனைஸ்.
ஓகே.
இன்னொன்று, மார்க்கெட்டுக்கு அந்த அங்கே பைசா கொடுக்கறதுக்கு பைசா வேணும்ல, எங்கேருந்து பைசா எடுக்கிறது? பிஜேபி பொதுமக்களை பெருசாக ஏமாத்துறது இல்லை. ஓகேவா? மார்க்கெட்டில் நம்மளாம் கையெழுத்து போட்டு வந்துருக்கோம், என்ன அடித்தாலும் வாங்கி போன்ட்டு. இங்கே இருக்கிற ஏமாத்துறது ஈஸி. ஸோ இங்கேருந்து பைசா எடுத்து கொடுப்போம் அப்படின்னு பண்ணுறாங்களோ. இது மகாராஷ்டிராவில் நடந்தது, பெங்களூர் கர்நாடகா எலெக்ஷன் நடந்தது. நம்ம மார்க்கெட்டை ஜூன் நாலாம் தேதி ரெண்டாயிரம் பாயிண்ட் கீழே விட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு மேலே பாயிண்ட் போச்சு இல்லையா? அந்த ஒரு நாளில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் கோடி பைசா பண்ணிட்டாங்க. யார் பண்ணாங்கன்னு தெரியாது. அந்த பைசா எங்கே போச்சு?
So it's a bigger game. இன்னொன்று சொல்லுவேன், கடைசி நாளைக்கு நரேந்திர மோடி சாரோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் கீழே விழாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நியூஸ் வரும். கடைசி பன்னெண்டு வருஷமாக இதை கூகுள் பண்ணி பார்த்துருங்க, செக் பண்ணி பார்த்துருங்க. என்னைக்கு மோடி சார் பர்த்டேவோ அன்றைக்கி மார்க்கெட் இரநூறு பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு, நூற்றம்பது பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, இந்த இந்த நியூஸு ஓகே பாசிட்டிவ் நியூஸு டெஃபினட்டாக மேலே போகும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த நியூஸ்க்கு மார்க்கெட் கீழே விழும். ஏன்னா மார்க்கெட்டு கிரியேட்ஸ் கன்சென்சஸ், எல்லாரையும் நம்ப வைக்கும். மோடி சார் பர்த்டே மார்க்கெட் கீழே விழாது அப்படின்னு எல்லாரையும் நம்ப வைக்கும். நூற்றம்பது பாயிண்ட் விழுந்துடும். Market creates consensus, moves against. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, ஜிஎஸ்டி ரீஃபண்ட் மேலே தூக்கின்னு போயிடும், ஐடிஆர் ரீஃபண்ட் மேலே தூக்கின்னு போயிடும், நல்ல ரிசல்ட்ஸ் மேலே தூக்கின்னு போயிடும், ஃபெஸ்டிவல் மேலே தூக்கின்னு போயிடும். நீங்கள் நம்பினீங்களா?
ஆமா.
இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் போனால் எல்லா அனலிஸ்ட்டும் எல்லா சேனல்லையும் இருபத்தேழு இருபத்தெட்டு சொல்லிட்டு இருந்தாங்களா? ஓகே, எல்லாரையும் நம்ப வச்சுதா? ரைட்டில் சிக்னல் போய்ட்டு லெஃப்ட்டில் வந்துச்சு. கீழே போனோன்னே இந்த இந்த லெவலில் பிரேக் பண்ணிட்டான், முடிஞ்சு போச்சு, ஏழாயிரம் போகும் ஐயாயிரம் போகும்னு சொல்லுவாங்க. எப்போ எல்லாரும் இது மாதிரி சொல்ல ஆரம்பிங்களோ அன்னைக்கு திரும்பிடும். It will create consensus, market will move எகெயின்ஸ்ட்டு அங்கேருந்து திரும்பிடும்.
ஓகே. ஸோ மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் இல்ல ட்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரோ இல்ல ஒரு ரீட்டைல் ட்ரேடரோ இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
ரீட்டைல் ட்ரேடர் வந்து ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணணும்னாக்கா எஸ்ஐபி ஆரம்பிச்சிடணும். ஓகேவா? எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸு, மஃபாங், இது மாதிரி.
ஓகே.
மஃபாங் எப்போ ரெண்டு பர்சன்ட் கீழே விழுதோ ஓகே ரெண்டாயிரரூவா போடணும். அஞ்சு பர்சன்ட் கீழே விழுந்தா பத்தாயிரம் போடணும். இது பேர் மார்டிங்கேல் அப்படின்னு பேர். இந்த மார்டிங்கேல் ஸ்டாக்ஸில் பண்ணக்கூடாது, இடிஎஃப்லேயும் ஓகே நிஃப்டி பீஸ்லேயும் பண்ணலாம் மார்டிங்கேல். வேறு எந்த ஸ்டாக்ஸ்லேயும் மார்டிங்கேல்ன்றதை தோத்த தோக்கிற பொசிஷனை டபுள் அப் பண்ணணும் அப்படின்வாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ நீங்கள் இடிஎஃப் மாதிரி ஒரு இதை நிஃப்டி பீஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு மார்க்கெட் ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் கீழே விழுந்ததா அன்னைக்கு யூஸ்வலாக என்ன எஸ்ஐபி போடுறீங்களோ அதை மாதிரி ரெண்டு மடங்கோ மூணு மடங்கோ எஸ்ஐபி போடுங்க. ஓகே, இது ஜஸ்ட் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கடைசி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் இதை பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ரிட்டர்ன் சொல்லிட்டு மார்க்கெட் ஐடியலாக பன்னெண்டுலேருந்து பதினாலு பர்சன்ட் ரிட்டர்ன் தருனாக்கா நீங்கள் எப்பப்பெல்லாம் மார்க்கெட் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கீழே விழுதோ அப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெவலப் பண்ணினீங்க அப்படின்னாக்கா நீங்கள் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துரும். இது ஹிஸ்டாரிக். ரீட்டைலர்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டை க கணிக்கணும், இங்கே வரும் இங்கே போகணும்னு சொல்லிட்டு யோசிக்கணும் அப்படின்னா ஸ்க்ராட்ச் பண்ணிக்கூடாது. அது தேவையில்லாமல் ஒரு டென்ஷன் கொடுக்கும். ரெஸ்பான்சிவாக இருக்கணும்.
ஓகே.
ஓகேவா? மார்க்கெட்டை உங்ககிட்ட பத்தாயிரம் கோடி பைசா இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களால் மார்க்கெட்டை ரெண்டு பாயிண்ட் கூட ஏற்ற முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு மார்க்கெட்டில் மூணு லட்சம் கோடி டர்ன் நடக்குது. மூணு லட்சம் கோடிக்கு உங்கள் பத்தாயிரம் என்ன?
கடலை கரைச்ச பாருங்க, உங்கள்கிட்ட பத்தாயிரம் இருக்குன்னா பத்தாயிரம் கோடியும் ஒரு ஒரு தான் மார்க்கெட் இருக்கான். கிளியரா? ஸோ உங்கள்கிட்ட பத்தாயிரம் கோடி இருந்தால் கூட மார்க்கெட்டை ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியாதுன்றது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். You are nothing against the market. நீங்கள் மார்க்கெட் என்ன நடக்குதோ அது எகெயின்ஸ்ட் ரியாக்ட் தான் பண்ண முடியும். ஓகே, நான் இந்த லெவல் வந்தால் நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு எழுதி வச்சுக்கணும். இருபத்தி ஆறாயிரம் இருக்கும்போது அதில் மூணு பர்சன்ட் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இரநூத்தறுபதுன்னு ஒரு பர்சன்ட்டு, இரநூத்தறுபது இன்ட்டு மூணு போட்டிங்கனாக்கா எழுநூற்றி எண்பது. எழுநூற்றி எண்பது பாயிண்ட் கீழே விழுந்ததுனாக்கா நான் அன்னைக்கு என்னோட எஸ்ஐபி ரெண்டு மடங்கு போடுவேன். இன்னொரு மூணு பர்சன்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு போச்சா, அன்னைக்கு மூவாயிரம் இல்லை ஆறாயிரம் போடுவேன். இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்லேயோ நிஃப்டி பீஸ்லையோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா நிஃப்டி உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் ரிட்டர்ன் தரான் அப்படின்னாக்கா இது முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துரும்.
ஓகே.
இதை ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். பட் ஃபாலோ பண்ணிட்டாங்கனாக்கா ஜோ ஜீதா ஒய் சிக்கந்தர்.
அடுத்தது செக்டர் வைஸா இப்போ நம்ம மார்க்கெட்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். இதுல செக்டர் வைஸா ஏதாவது இம்பாக்ட் இருக்கா sir?
Mid cap small cap போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. லாஸ்ட் டைமே சொன்ன மாதிரி தான் high sell sell beta hold alpha. Okay, Nifty number இருக்கு இல்லையா, இந்த நம்பர் வந்து ஒரு ஸ்டெராய்டு மாதிரி. உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாக்கா பேராசிட்டமாலோ ஏதோ ஒரு ஸ்டெராய்டாக கொடுத்து உடம்பு சரி பண்ணுவாங்க. இந்த பேராசிட்டமாலோ ஸ்டெராய்டோ உங்களோட ஜுரத்தை சரி பண்ணுறது இல்லை, உங்களுக்கு வெளில ஜுரம் தெரியாமல் காமிக்கும், அவ்வளோதான். உடம்புல வலி இருக்கும், ஓகேவா, வலி உங்கள் மூளைக்கு தெரியாமல் பார்த்துக்கும். இந்த நிஃப்டின்ற நம்பரு ஓகேவா, மார்க்கெட் பெருசாக கீழே வந்துச்சு. இந்த கடைசி மூணு நாலு நாளில் ஸ்மால் கேப்பையும் மிட் கேப்பையும் போட்டு ஹேமர் பண்ணிட்டாங்க. பல ஸ்டாக்கு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட்ல கீழே விழுந்திருக்கு ரீசன்ட் ஸ்விங் ஹைலேருந்து. ஓகே, ஆனால் நிஃப்டி ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் விழுந்த மாதிரி காமிச்சு பெரிய இம்பாக்ட் இல்லாத மாதிரி காமிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே
ஓகேவா, ஸோ நிஃப்டியையும் ஆல்ஃபா ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் நம்ம தனித்தனியாக பார்க்கணும். ஸ்மால் கேப் மிட் கேப் நல்லா அடிச்சிருக்காங்க. இது யூஸ்வலாக நடக்கிறது தான். எப்பயுமே இந்த ஸ்மால் கேப் மிட் கேப்பு எப்போ நிஃப்டி கன்சாலிடேட் ஆகிறதோ அப்போ தான் மேலே போகும். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரீட்டைலர்ஸை பொறுத்த வரைக்கும் புதுசாக மார்க்கெட் பொறுத்த இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேகரிஸ்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கே உங்களுக்கு பத்து வருஷம் ஆகும். பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நாலேஜ் இருக்கும், கையில் பைசா இருக்காது. ஓகேவா, புதுசாக மார்க்கெட் வராங்க முதல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நிறைய இது மாதிரி தியரிஸ், டாக்மாஸ், மித்ஸ் இதெல்லாம் பிரேக் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்கணும். நிறைய யூடியூப்பில் ப்ரொஃபஷனல் இன்டர்வியூஸ் பார்க்கணும். எப்படி வந்து டாலர் காஸ்ட் ஆவரேஜிங் பண்ணுறது, எப்படி வேல்யூ ஆவரேஜிங் பண்ணுறது, எப்படி வந்து நஷ்டம் இல்லாமல் தப்பிக்கிறது. ஓகே, மார்க்கெட் கீழே இறங்கிட்டே இருக்குது, ஒரு இடத்துல மேலே வரணும் இல்லையா, எந்தெந்த இடத்துல ஆவரேஜ் பண்ணணும், ஹிஸ்டாரிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுங்க. சாட் ஜிபிட்டியில் போயிட்டு ஒரு லிஸ்ட்டு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், என்கிட்ட இவ்வளோ பைசா இருக்குது, இதை இவ்வளோ வருஷத்தில் நான் ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன். ஓகே, எந்தெந்த சமயத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணாக்கா என்னோட நான் இண்டெக்ஸை பீட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அது ஒரு ப்ரொஃபஷனலாக ஹிஸ்ட்ரி வச்சுக்கிட்டு ஒரு நம்பர் கொடுக்கும். அதை ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி.
ஈக்விட்டி பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் கோல்டு. கோல்டு மார்க்கெட் வந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆன மாதிரி தெரியுது. ஆக்சுவலா கோல்டு மார்க்கெட் எப்படி இருக்கு சார்?
நாலாயிரத்தி எண்பது நம்பர் சொல்லிருப்பேன். இப்போ அது நாலாயிரத்தி நூறு ஆயிடுச்சு. ஏன்னா அது வந்து rising trend line.
Okay
So நாலு வாரத்துக்கு முன்னாடி நாலாயிரத்தி அறுபது இருந்ததுனாக்கா அடுத்த வாரம் அது நாலாயிரத்தி எழுபத்தஞ்சு எண்பது ஆகும். அதுக்கடுத்த வாரம் நாலாயிரத்தி நூறு ஆகிடும் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இந்த நாலாயிரத்தி நூறுக்கு மேலே X A U S D per ounce close ஆகாத வரைக்கும் கோல்டு will be tradable கமாடிட்டியாக இருக்கும். லாஸ்ட் இன்டர்வியூ சொல்லுவேன், நாலாயிரத்தி அறுபதுக்கு மேலே போகல அப்படின்னாக்கா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு வரைக்கும் வந்துட்டு ட்ரேடபிள் கமாடிட்டியாக இருப்பான்னு சொல்லியிருப்பேன். இந்த வாரம் ஸ்விங் லோ வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஓகே, ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஆசிலேட் பண்ணிட்டு இருப்பான். வேறு ஏதாவது நியூஸ் வந்து நாலாயிரத்தி எண்பதுக்கு மேலே மந்த்லி க்ளோஸ் கொடுத்தாலொழிய கோல்டு புல்லிஷ் கிடையாது.
ஓகே okay
இதே ரேஞ்ச் பவுண்டாக நாலாயிரத்தி நாற்பதுலேருந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுக்குள்ளே ஆசிலேட் பண்ணிட்டு இருப்பான். எப்போ மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறை வீக்லி க்ளோஸ் கீழே கொடுக்குறானோ மூவாயிரத்தி நானூற்றி முப்பது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது around twenty percent from current day's position.
okay gold வந்து புல்லிஷ் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இது வந்து டாலர் வந்து புல்லிஷா இருக்கு, இல்லை இன்னும் புல்லிஷ் ஆக போகுது அப்படின்னு எடுத்துக்கலாமா sir?
Not necessary.
Okay
Dollar வந்து என்ன சொல்கிறது, entire world is you know keeping the dollar alive. Dollar should have come down. ஓகேவா? ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏன்னா அவன் கவுந்துட்டான்னாக்கா என்டையர் ஈகோ சிஸ்டம் அடி வாங்கும் அப்படின்றதுக்காக எல்லாரும் அவங்கள பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஒரு ஜெயத்ரதனை எப்படி ஒரு துரியோதன கும்பல் சேர்ந்து சாகாமல் காப்பாற்றித்தோ அதை மாதிரி வந்து அமெரிக்காவை காப்பாற்றிட்டு இருக்காங்க. என்னைக்கா அடி வாங்கணும், எவ்வளோ சீக்கிரம் அடி வாங்க போகிறான்னு தெரில. இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி தப்பு தப்பாக பேசுறதை நிறுத்திருக்காரு. இதை கொஞ்சம் கண்டினியூ ஆகிட்டு if he realises இவர் பண்ணுறதெல்லாம் தப்பான விஷயங்கள் அப்படின்னு புரிஞ்சுட்டு கொஞ்சம் கோர்ஸ் கரெக்ஷன் வந்தாக்கா அமெரிக்கா can recover. இல்லாட்டி that's going be very big impact on U S A.
okay U S dollar பத்தி பேசுறோம். இந்த பக்கம் நம்மளோட ஐஎன்ஆர் பார்க்கும்போது அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துட்டு இருக்கு சார்? ஃபியூச்சர்ல இதை இதை வச்சு நம்மளோட மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா?
மார்க்கெட் கீழே விழும்போது ஒன்று சொல்லிருப்பேன், இந்த மூணு விஷயம் நடந்தால் தான் மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி மார்க்கெட் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு போச்சு. அப்போ இந்த மூணு விஷயத்தை சொல்லிருப்பேன். VIX should shoot up, okay.
Okay
ரெண்டாவது டாலர் should shoot up, மூணாவது க்ரூட் should come down. இந்த மூணு என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு மார்க்கெட் மேலே வந்துருவான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நான் இதை இன்டர்வியூ சொல்லும்போது எண்ப எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா டாலர், ஒரு டாலருக்கு ரூபா வந்து எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா சொல்லும்போது விக்ஸ் வந்து பதிமூணோ பதிமூணு ரூபா இருந்தான். ஓகே, இருபத்தொன்று எழுநூற்றி நாற்பத்தி மூணு கிட்ட போகும்போது டாலர் எண்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்துட்டான். க்ரூடு எண்பது ரூபாலேருந்து அறுபத்தி நாலு ரூபா அறுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்துட்டான். இன்றைக்கி ஐம்பத்தொம்பது ரூபா வந்துட்டான். பட் ரெக்கவர் ஆகும்போது தான் அறுபத்தி மூணு ரூபாய்க்கு க்ரூடு கம்மியாயிட்டான்.
இல்லையா? ஸோ விக்ஸ் வந்து பன்னெண்டு பதிமூணுலேருந்து பத்தொம்போது இருபது கூட போச்சு. ஓகே, ஸோ மார்க்கெட் ரெக்கவர் ஆகணும்னா இந்த மூணு நடக்கணும். இந்த மூணு அட்லீஸ்ட் ரெண்டாவது நடக்கணும். ஸோ தம் ரூல் என்ன அப்படின்னாக்கா, V I X shoots up at turning points. Okay, இன்னைக்கு விக்ஸ் ஷூட் அப் ஆகல, இன்னைக்கு கூல் டவுன் ஆயிருக்கு.
ஓகே.
மார்க்கெட் இவ்வளோ பாயிண்ட் இறங்கி விக்ஸ் ஷூட் அப் ஆயிருக்கணும், விக்ஸ் ஷூட் அப் ஆகல. Okay, V I X cools down with fresh new trend emerges. Market கீழே இறங்கிட்டு இருக்கு, விக்ஸ் ஷூட் அப் ஆச்சுன்னா மார்க்கெட் ரெக்கவர் ஆகிடும். V I X cools down as fresh new trend emerges, இது டிக்டம். இன்னைக்கு மார்க்கெட்டு இன்னைக்கு விக்ஸ் கூலாக இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே.
இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படின்னு நம்ம இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி. நம்ம போகிற பாதை இருக்குது, அங்கே போகும்போது போர்டு வச்சுருக்காங்க, காஷனாக இருக்குது, இந்த இடத்துல டர்ன் இருக்குது, ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, ஒரு ஹேர்பின் கவ் இருக்குன்னு சொல்லிட்டுலாம் போர்டு வைக்கிறாங்க இல்லையா? நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது இன்வெஸ்ட் பண்ணும்போதும் இதை மாதிரி அங்கங்கே போர்டு வைக்கிறாங்க. விக்ஸ்னு ஒரு போர்டு இருக்குது, யூஎஸ் டாலர்னு ஒரு போர்டு இருக்குது, க்ரூடுன்னு ஒரு போர்டு இருக்குது. ஓகே, இது எப்படி பிஹேவ் பண்ணுது அதை ஒரு வாட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம எடுக்கிற சாய்ஸ் கரெக்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே. மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? சுத்தி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் குடுத்திருக்கீங்க. Thank you so much sir.
வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.